Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி வீடியோவில் நாலு வகையான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேக்குமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம கடாயை வச்சும் ஓடிஜி வச்சும் கேக் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி முட்டை சேர்த்தும் முட்டை சேர்க்காமலையும் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. எல்லா கேக்குமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், செய்யறதுமே ரொம்ப ஈஸிங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவை வச்சு கேக் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி டேஸ்டியான சாஃப்டான ஒரு கேக் தாங்க பண்ண போகிறோம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ஓவன், பீட்டர் இது எதுவுமே தேவையில்லைங்க. மிக்சி ஜார் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சாஃப்டான ஒரு கேக்கை ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கேக்கை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடாங்கிறது ஆப்ப சோடாங்க. கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா சலிச்சுக்கோங்க. மாவை நல்லா சலிச்சு எடுத்திங்கன்னா தான் கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சலிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாவை ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் அப்படி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்லேயே எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு போல் முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து செய்ய விரும்பாதவங்க அதுக்கு பதில் அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே முட்டையோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் இதில் ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா க்ரீமியாக அரைச்சி சலிச்சு வச்சுருக்க மாவோட முழுவதுமாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மாவு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதே மாதிரி பால் சேர்த்துட்டு ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாங்க. நீங்கள் ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கடைசியாக இதில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் வெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாங்க. பட்டரோ நெய்யோ சேர்க்குறீங்கன்னா உருக்கிட்டு அரை கப் அளவுக்கு மெஷர் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாங்க. நல்லா மைல்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த பாத்திரத்தில் கேக்கை வந்து பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு அதுக்குள்ளே ஒரு பட்டர் ஷீட்டையும் போட்டு அதுக்கு மேலேயும் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. எடுத்த கேக் பாத்திரத்தில் கேக் பேட்டரை சேர்த்து நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. கேக் பேட்டர் வந்து கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தாங்க இருக்கணும். நம்ம ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகணும். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா தான் கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வரும். இப்போ இதை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிங்கன்னா ஏர் பப்புள் எல்லாம் உடஞ்சி கேக் வந்து செம்ம சாஃப்டாக வரும். இப்போ கடாயும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. அதில் இந்த கேக் பேட்டரை வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சு நல்லா பேக் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேக் லைட்டாக பேக் ஆகி வந்திருக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுனாலும் கட் பண்ணி மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு மறுபடியும் மூடி போட்டு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு இந்த கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. கேக் சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு டூத்பிக்கை வச்சு இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணுங்க. ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் இந்த கேக்கை வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்தி வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் லைட்டாக எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு அப்படியே கவுத்துட்டு லைட்டாக டேப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருங்க. இப்போ இதுக்கு மேலே இருக்க பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கேக்கு கொஞ்சம் கூட கரிஞ்சிராமல் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த கேக்கை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். கேக்கே செய்ய தெரியாதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த கேக்கை ஈஸியாக வீட்டில் செஞ்சு முடிச்சிடலாங்க. பேக் பண்ணுற டைம் மட்டும்தான் அதிகமாகும். பட் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். செம்ம சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயில் போட்டதும் மெல்ட் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு கீ கேக் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கேக் வேகும் போதே வீடே கம கமன்னு இருக்குங்க. இந்த வாசனையே நம்மளை சாப்பிட தூண்டும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கேக்கை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பான்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த கேக்கை எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குங்க. அதே கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க.
நெய்யை உருக்கிட்டுலாம் சேர்க்கக்கூடாதுங்க. உருக்காமல் ஒரு கப் அளவுக்கு மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு தாங்க மிக்ஸ் பண்ண போகிறேன். லோ ஸ்பீடில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட சைட்ஸ் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா சைட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு இப்போ ஹை ஸ்பீடில் ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். எல்லோயிஷாக இருக்கிறது நல்லா ஒயிட்டாக மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒயிட்டாக மாறி வந்துருச்சு. இப்போ இதில் மூணு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கங்க. வெனிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் பீட்டரை வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு லோ ஸ்பீடில் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் சைட்ஸ் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா நீங்கள் விஸ்கு வச்சு கைவிடாமல் ஒரு இருபது நிமிஷம் பீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ ஒரு சன்னி எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா சலிச்சதுக்கப்புறம் விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டைரக்ஷன் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கேக் பேட்டரை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து மறுபடியும் ஒரே டைரக்ஷன்லேயே நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் கேக் பேக் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கேக் டின்னில் பட்டர் ஷீட் போட்டு எடுத்திருக்கேன். அதில் நம்ம நெய்யை நல்லா அப்ளை பண்ணிடலாம். எல்லா பக்கமும் நெய் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை கேக் டின்னில் சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஏர் பபுள் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி கேக் வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் இந்த கேக் பேட்டரை வச்சுட்டு டைம் நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு டைம் வந்து செட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இந்த கேக்கை சூப்பராக பேக் பண்ணி எடுத்துடலாங்க. உங்ககிட்ட ஓடிஜியோ ஓவனோ இல்லைன்னா நீங்கள் நார்மலாக பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஓடிஜி ஓவன் இல்லாமல் எப்படி கேக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை ஐக்கானில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நான் இருபத்தஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கேக் சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சுங்க. நீங்கள் கேக் டின்லேருந்து பட்டர் ஷீட்டோடு அப்படியே எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் கேக் சூப்பராக வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பீஸ் போட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல்லே இருக்காதுங்க. நெய்யோட வாசத்தில் அட்டகாசமாக இருக்கும் இந்த கேக்கு. வாயில் போட்டதும் மெல்ட் ஆகிற மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரை மூடி தேங்காய் இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் இன்றைக்கே இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த கேக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேக்கை வீட்டில் நீங்கள் ஈஸியாக செய்யலாங்க. இதுக்கு குக்கிங்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் கூட சொதப்பாமல் ரொம்பவே சூப்பராக வருங்க. இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கங்க. நீங்கள் மெஷரிங் கப் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கிண்ணம், டம்ளர் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து எண்ணெயும் தயிரும் ஒன்று போல் நல்லா கலந்து வர மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு ஏழு நிமிஷம் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதில் இனிப்புக்காக அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, வாசனைக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மறுபடியும் விஸ்கு வச்சு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நான் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேன். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. சர்க்கரை முழுவதுமாக கரைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு சன்னி வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே மற்ற எல்லா பொருளையும் அளந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. மாவை நல்லா சலிச்சதுக்கப்புறம் விஸ்கு வச்சு மாவை ஒரே டைரக்ஷன்லேயே கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். கடைசியாக இதில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவலும் கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்த்து ஒரே டைரக்ஷன்லேயே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரியான கேக்கெல்லாம் பண்ணுறதுக்கு குக்கிங்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. பேசிக்கான ரெண்டு விஷயம் தெரிஞ்சால் போதும். மெஷர்மெண்ட்டும் மிக்சிங்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணோம்னாலே கேக்கு ரொம்ப சாஃப்டாக வருங்க. இப்போ கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து எந்த பாத்திரத்தில் நம்ம கேக் பேக் பண்ணி எடுக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஆயில் நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு அதுக்கு மேலே பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா மைதா மாவை நல்லா தூவி டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் எண்ணெய் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன்.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் நம்ம கேக் பேட்டரை சேர்த்துடலாம். ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவு ரெடி பண்ணிங்கன்னா கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வரும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் வரும். கேக் பேட்டரை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா ஏர் பபுள் எல்லாம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு கேக் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க. இப்போ கேக்கை டேப் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் தூவிக்கணுமோ அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை தூவிக்குங்க. இதுக்கு மேலே விருப்பமான நட்ஸை நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் பாதாம் பருப்பை இந்த மாதிரி கட் பண்ணி கார்னிஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் இந்த கேக் பேட்டரை வச்சுட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கேக்கை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கரெக்டாக இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு டைம் செட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து இருபத்தஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குங்க. இதை வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தியோட பேக் சைடை வச்சு ஓரங்கள் எல்லாம் இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் அப்படியே கவுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் கேக் சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இப்போ பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கேக் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கிங்கே தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக இந்த கேக்கை செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சூப்பராகவும் ஈஸியாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். டீ காஃபி கூட சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சாஃப்டான டேஸ்டான கேக் தாங்க பண்ண போகிறோம். இந்த கேக்கை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸாக வச்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த கேக் பண்ணுறதுக்கு நம்ம மைதா மாவு, கோதுமை மாவு எதுவுமே பயன்படுத்த போகிறது இல்லைங்க. ஒரு கப் ரவையை வச்சு ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணலாங்கிறதா இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரியெல்லாம் கேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெது வெதுப்பான பால் சேர்த்து ரவையை ஊற வைக்கும் போது ரவை ரொம்ப குயிக்காக ஊறி வந்துருங்க. இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. எந்த கப்பால் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். மறுபடியும் ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்ஸி ஜாராக எடுத்துகிட்டு அதில் ஊற வச்ச ரவையை சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரவை வந்து ரொம்ப ஃபைனாக அரைப்படாதுங்க. எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது கூட கால் கப் அளவுக்கு பால் பவுடர், கால் கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளுமே எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. கடைசியாக இதில் கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து மறுபடியும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகுது பாருங்கள், இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மைல்டாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நான் ஒரு கேக் டின்னில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதுக்கு மேலேயும் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பேட்டரை சேர்த்துடலாம். கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகணும். அப்போ தான் உங்களுக்கு கேக்கு கரெக்டான டயத்தில் பேக் ஆகி வரும். அதே மாதிரி கேக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ கேக் பேட்டரை ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஏர் பபுள் எல்லாம் ரிலீஸ் ஆயிரும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் இந்த கேக் பேட்டரை வச்சுட்டு நம்ம டைம் செட் பண்ணிக்கலாங்க. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ரெண்டு ராடையும் ஹீட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுருக்கேன். இருபத்தஞ்சி நிமிஷத்தில் கேக் வந்து நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஓடிஜி இல்லைனா வீட்டில் இருக்க கடாயை வச்சு கூட நீங்கள் இந்த கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக ப்ராப்பராக பேக் ஆகி வந்துடும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கேக் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கணும்னு நான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கேக்கை உங்கள் குட்டீஸ்ங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற உங்கள் குழந்தைங்க ஈவினிங்கில் கேக் வேணும்னு அடம் பிடிச்சாங்கன்னா ரவையை வச்சு இந்த கேக்கை ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக சொதப்பவே சொதப்பாதுங்க. ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் வரும். கஸ்டர்ட் பவுடரும் பால் பவுடரும் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. கேக் கேட்குற நேரம்லாம் இந்த கேக்கை சட்டுன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். மைதா மாவு கோதுமை மாவெல்லாம் தேவையில்லைங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த கேக்கை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரெசிபி பிடிச்சவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.